சப்பாத்தி மாவு மிஞ்சிருச்சுன்னு ஃப்ரிட்ஜில் மட்டும் வச்சிடாதீங்க, உடனே குப்பையில் எரிஞ்சிடுங்க. பலரும் வேலை மிச்சம் என சப்பாத்தி மாவை நிறைய பிசைந்து ஃப்ரிட்ஜில் வைத்து விடுவார்கள், தேவைப்படும் போது எடுத்து தேய்த்து கொள்ளலாம் என்று. ஆனால் அதுதான் உங்கள் உடல்நல கோளாறுக்கு முக்கியமான காரணம் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? அதுவும் 2-3 நாட்களெல்லாம் ஃப்ரிட்ஜில் இருந்தால் சொல்லவே வேண்டாம். ஃப்ரிட்ஜின் குளிர்ந்த வெப்பநிலை மாவில் பாக்டீரியா அல்லது பூஞ்சை வளர்வதை மெதுவாக்கினாலும் அதை முற்றிலும் தடுக்க முடியாது. புதிதாக பிசைந்த மாவு சரியாக மூடி வைக்கப்பட்டால் அதிகபட்சம் 2 நாட்கள் வரை பாதுகாப்பாக இருக்கும். மூன்றாம் நாளுக்கு பிறகு இயற்கையான புளிப்பு தொடங்கி மாவின் வாசனை மற்றும் சுவையில் மாற்றம் ஏற்படும். இந்த மாற்றம் சப்பாத்தியின் மென்மையையும் குறைத்து வயிற்றுப்போக்கு, அசிடிட்டி, நெஞ்செரிச்சல் போன்ற பிரச்சனைகளை தரும். மாவு பிசைக்கும் போது சேர்க்கப்படும் தண்ணீரே அதன் ஈரப்பதத்தை அதிகரித்து பாக்டீரியா வளர்ச்சிக்கு வழிவகுக்கிறது. நீண்ட நாட்கள் வைப்பதால் மாவு புளித்து சுவையிலும் மனதிலும் விரும்பத்தக்காத மாற்றங்களை கொடுக்கும். சில சமயங்களில் அரிதான சூழ்நிலைகளில் அந்த மாவு விஷமாகவும் மாறலாம். இது பெரும்பாலும் சால்மனல்லா, ஈ கோலை போன்ற பாக்டீரியா வளர்ச்சி அல்லது பூஞ்சை உருவாகுதல் போன்ற காரணிகளால் ஏற்படும். மாவை விஷமாக்கும் முக்கிய காரணிகளில் சுத்தமின்மை முதன்மையானது. கைகளை கழுவாமல் பிசைப்பது, அழுக்கான பாத்திரங்களை பயன்படுத்துவது மற்றும் ஃப்ரிட்ஜில் மூடாமல் வைப்பது இவை அனைத்தும் மாவில் கிருமிகள் புகுவதற்கான வழிகள். மேலும் மற்ற உணவுப் பொருட்களில் இருந்து கிருமிகள் பரவும் வாய்ப்பும் உண்டு. பூஞ்சை வளர்ச்சியின் ஆரம்ப நிலையில் பச்சை அல்லது கருப்பு புள்ளிகள் தோன்றும். இது தெளிவாக அதை பயன்படுத்தக்கூடாது என சொல்கிறது. பாதுகாப்பாக சேமிக்க சுத்தமான கைகள் மற்றும் பாத்திரங்களை பயன்படுத்துவது அவசியம். மாவை காற்று புகாத பாத்திரம் அல்லது பிளாஸ்டிக் மூடியால் மூடி வைப்பது ஈரப்பதம் மற்றும் காற்றின் தாக்கத்தை குறைக்கும். பிசைக்கும் போது தேவையான அளவு தண்ணீர் மட்டுமே சேர்க்க வேண்டும். அதிக ஈரப்பதம் பாக்டீரியா வளர்ச்சியை ஊக்குவிக்கும். பயன்படுத்தும் முன் மாவின் வாசனை, நிறம் மற்றும் தொட்ட உணர்வை சரிபார்த்து புளிப்பு வாசனை, நிற மாற்றம் அல்லது பிசுபிசுப்பு இருந்தால் உடனே தூக்கி எறிய வேண்டும். நீண்ட நாட்கள் சேமிக்க விரும்பினால் ஃப்ரீசர் முறையை பயன்படுத்தலாம். அதற்கு மாவை சிறு உருண்டைகளாக உருட்டி காற்று புகாத பைகளில் வைத்து ஃப்ரீசரில் வைக்க வேண்டும். பயன்படுத்தும் போது அறை வெப்பநிலைக்கு கொண்டு வந்து மீண்டும் சிறிது பிசைந்து சுட்டினால் சப்பாத்தி மென்மையுடன் வரும். ஆனால் 3 நாட்களுக்கு மேல் ஃப்ரிட்ஜில் வைத்த மாவை தவிர்ப்பதுதான் சிறந்தது. முடிவில் சப்பாத்தி மாவை புதிதாக பிசைத்து உடனே பயன்படுத்துவதுதான் உடல் நலத்திற்கு பாதுகாப்பானது. நேரம் மிச்சப்படுத்துவதற்காக ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டிய கட்டாயம் இருந்தால் கூட மேலே குறிப்பிட்ட அனைத்து பாதுகாப்பு முறைகளையும் பின்பற்ற வேண்டும். இல்லையெனில் ஒரு சாதாரண பழக்கம் ஆரோக்கியத்திற்கு ஆபத்தை ஏற்படுத்தும் பெரிய தவறாக மாறிவிடும்.